Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 13ஆம் தேதி பயங்கரமான கார்த்திகை தீபமானது வருதுங்க. இந்த கார்த்திகை தீபத்திலிருந்து ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் விதி ஒவ்வொரு மாதிரி விளையாட போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால் உங்க வாழ்க்கையில என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரகத்துடைய தாக்கத்தால் சிம்ம ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை தீபத்துடைய முக்கியத்துவம் சிறப்பு என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் ரொம்பவே ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை தீபத்தை பற்றி அனைவருக்குமே கண்டிப்பா தெரிந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் பொதுவாக விளக்கேற்றி வைத்தல் என்பது நம்மளுடைய நீண்ட காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லலாம். கோவில்களிலும் வீடுகளிலும் தினமும் விளக்கு வேற்று என்பது வழக்கமான ஒரு விஷயமா இதுவரை நம்ம வாழ்க்கையில இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஆன்மீக வாயிலாக பார்த்தீங்கன்னா தீபங்களுக்கு பெரும் முக்கியத்துவம் தரப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த கார்த்திகை தீபத்தன்று நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல விஷயம் செய்வதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல விளக்கேற்றுவோம் அப்படின்னு சொல்லலாம். விளக்கு ஏற்றுவதற்கு அவ்வளவு மகிமை இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் தீப திருநாளை நாம வருட வருடம் கொண்டாடி வருகின்றோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சந்தோஷமான தருணங்களில் விளக்குகளை ஏற்றும் போது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த கார்த்திகை தீபத்தன்று விளக்கு ஏற்றுவதற்கான சிறப்பு நேரம், திசைகள், இந்த கிரகத்தன்றுக்கு வழிபாடு செய்யக்கூடிய முறைகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த தீபங்களில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல்ல விளக்குகளின் வகைகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பொதுவாக விளக்குகளில் 5 முகங்கள் கண்டிப்பா இருக்குங்க. இந்த 5 முக விளக்குகளை அனைத்து நேரங்களிலும் நம்மால் ஏற்றி வைப்பது என்பது நம்முடைய நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஒரு முகமோ இரண்டு முகமோ தினமும் விளக்குகளை ஏற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது அதிகாலை சூரியன் உதிக்கும் முன்னாடி, அதே போல மாலையில் அந்தி சாயும் முன்னாடி வீட்டின் வாசலில் தெளித்து கோலமிட்டு உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதனால உங்க வாழ்க்கையில நேர்மறையான சக்திகள் சூழ்ந்து உங்க வாழ்வில் இருள் விலகி ஒளி பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முகம் கொண்ட விளக்கிற்கும் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த விளக்கு ஏற்றுவதற்கு முக்கியமான திசைகள் பார்க்கும் பொழுது தீபத்தை வடக்கு திசை நோக்கி ஏற்றுவது உங்களுடைய அறிவு வளர்ச்சியும் செல்வ வளர்ச்சியும் சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல தீபத்தை நீங்க கிழக்கு திசையில் ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் நீங்க விளக்குகளை ஏற்றும் போது கடன் தொல்லைகளையும் தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் நீங்க தீபங்களை ஏற்றவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். இந்த தெற்கு திசையில் நீங்க தீபங்களை ஏற்றும் போது உங்க வாழ்வில தீமைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பா இந்த விஷயத்துக்கு ஏற்ப நீங்க தீபங்களை ஏற்றலாம். அதே போல விளக்கு ஏற்றுவதற்கு சிறப்பு எண்ணெய்கள் இருக்குங்க. பொதுவாகவே நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றலாம். அதே போல 5 வகையான எண்ணெய்களை கொண்டு நீங்க தீபத்தை ஏற்றலாம். இந்த மாதிரி பஞ்ச முகங்கள் கொண்ட விளக்குகளை நீங்க ஏற்றி பூஜை செய்யும் போது உங்க வாழ்க்கையில சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இறையோட அருள் உங்களுக்கு முழுமையாக இதனால கிடைக்கலாம். இந்த கார்த்திகை தீபத்தன்று வழிபடுவதற்கு சில முக்கியமான முறைகள் கண்டிப்பா இருக்குங்க. ஸோ அந்த விஷயத்தையும் நீங்க இதுல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். திரு விளக்குகள் இறைவனின் பிரதிநிதியாக பார்க்கப்படுவதால் அவற்றுக்கான மரியாதையை கண்டிப்பா நீங்க கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். பூஜைக்கு ஏற்றப்படும் விளக்கிற்கு பால், சர்க்கரை, கற்கண்டு இந்த மாதிரி பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து கார்த்திகை தீபத்தன்று அவல் பொரியல் வெள்ளப்பாக சேர்த்து கார்த்திகை பொறி படைத்து வழிபாடு செய்தல் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த கார்த்திகை தீபத்தன்று அழகான அகல் விளக்குகளை சுவாமி அறையில் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை பாடி கற்பூரம் தீபாராதனை செய்து வழிபடலாம். இந்த தீப திருநாளின் திருவிளக்கின் மகிமைகளை நீங்க தெரிந்து செய்யும்போது கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. விளக்குகளை அணைப்பதற்கும் சில முக்கியமான விதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது வெறும் வாயினால் ஊதி விளக்குகளை அணைக்கவே கூடாதுங்க. பூ அல்லது நீர்த்துளி, பால் துளி இந்த மாதிரி வைத்து விளக்குகளை அமர்த்தலாம். அதே போல விளக்குகளை வைக்கும் போது பித்தளை தட்டில் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பு என்னங்கிறத பார்த்திருப்பீங்க. இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரக மாற்றத்தால் சிம்மம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதனையாளர்களின் வரிசையில் இடம் பிடிக்க நினைக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தன லாபாதிபதி புதனுடன் இணைந்து சுகஸ்தானத்தில் சென்றிருக்கிறார். இதனால உங்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் இதனால கிடைக்கலாம். சப்தமஸ்தானத்தில் இருக்கும் சனியை செவ்வாய் பார்ப்பதால் குடும்ப சுமை அதிகரிக்கும். கொள்கை பிடிப்போடு செயல்படவே முடியாது.
விட்டு கொடுத்து செல்வதன் மூலமே உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வக்ரம் அடைகிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். பஞ்சம அஷ்டம அதிபதியான குரு தொழில் ஸ்தானத்தில் வலிமை இழப்பது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். பாக பிரிவினை முடிவடையாமல் இழுபறி நிலையிலாக இருக்கலாம். அண்ணன் தம்பிகளுக்குள் ஏற்பட்ட அரசல் புரசல்களை பெரிதாக்கவே கூடாதுங்க. எதையும் சமாளிக்கும் வலிமை பெற்று உங்களுக்கு குருவின் வக்கர காலத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையலாம். 10இல் குரு வருவதால் பதவி மாற்றம் சிம்ம ராசினியர்களுக்கு கிடைக்கலாம். கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். இவரது பார்வை சனியின் மீது பதியும் பொழுது குடும்ப பிரச்சனைகள் கூடுதலாக இருக்கலாம். கடுமையாக முயற்சித்தும் காரியங்கள் கைகூடாமல் போகலாம். நண்பர்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போய் வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையலாம். கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். இவர் இப்பொழுது மகரத்திற்கு வரும் பொழுது கடன் சுமை குறையலாம். இதனால உங்களுக்கு கவலைகள் தீருங்க. இடம் பூமி வாங்குவதில் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் தீரலாம். பழைய நகைகளை கொடுத்துவிட்டு புதிய நகைகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பயணம் பலன் தருவதாக அமையலாம். உடன் பிறப்புகள் வழியே சுப காரியம் முடிவாகும். நீண்ட நாளைய பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய ஒரு முடிவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கார்த்திகை 18ஆம் தேதி வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். சுகஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. ஆரோக்கிய குறைபாடு இதனால உங்களுக்கு அதிகரிக்கும். குறிப்பாக பாத்தீங்கன்னா நரம்பு எலும்பு பாதிப்புகள் ஏற்பட்டு மனக்கவலை அதிகரிக்கும். எதையும் துணிந்து செய்ய முடியாதுங்க. வீடு மாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். தந்தை வழி உறவில் விரிசல்கள் ஏற்படும். வெளிநாட்டு வேலைக்கான முயற்சியில் இடையூறு வரலாம். அதே போல சிம்ம ராசியில் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பதவி மாற்றம் ஏற்படும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்தாலும் இடம் மாற்றம் அல்லது நாடு மாற்றம் செய்யலாமா என்று சிந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெற நினைப்பீர்கள். கலைஞர்களுக்கு தலைமை பதவி தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையலாம். அடுத்ததாக சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மறதியின் காரணமாக படிப்பில் அக்கறை குறையலாம்.
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப தகவல்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளவே கூடாதுங்க. இதன் மூலமாக ஏதாவது பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால எதையும் எளிதில் செய்ய முடியாத ஒரு காலகட்டமா பெண்களுக்கு இந்த நாட்கள் அமையலாம். அதே போல சிம்ம ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிரவுன் கலர். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரகங்களின் மாற்றத்தால் உங்க வாழ்க்கையில விதி எந்த மாதிரி விளையாடி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ சிம்ம ராசி நேயர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனை ஏற்றவாறு கண்டிப்பா நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால சிம்ம ராசினியர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோவை பார்க்கும் பொழுது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.